வணக்கம் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு டபிள்யூபிஎல்ல ஆர்சிபிக்கும் டெல்லி கேபிட்டலுக்கும் இடையே மேட்ச் நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் மேட்ச் முடிய போகிற டயத்தில் தான் இப்போ நான் லைவுக்கு வந்திருக்கேன். சாரி காய்ஸ், ஒம்பதரைக்கு லைவுக்கு வரேன்னு சொன்னேன், பட் பத்தரை ஆயிடுச்சு. கொஞ்சம் கடையில் கொஞ்சம் ஒர்க் ஆகி போச்சு காய்ஸ், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க. இப்போதைக்கு ஆர்சிபிக்கு இருபத்தி நாலு பந்தில் இருபத்தி இருபத்தி நாலு ரன் தேவைப்படுது. ஆர்சிபி நூற்றி நாற்பத்தி மூணுக்கு ஒரு விக்கெட் மட்டும் போயிருக்கு. ஹாய் முகேஷ், ஹாய் முகேஷ். சுப் சுப் மந்தானா வந்து எண்பத்தாறு ரன் அடிச்சிருக்காங்க ஐம்பத்தாறு பந்தில். இப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஜார்ஜியா வோல் நிற்கிறாங்க. அவங்க முப்பத்தி ஏழு பாலில் நாற்பத்தாறு ரன் அடிச்சிருக்காங்க. என்னோட என்னோட வாய்ஸ் கேட்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க முகேஷ். ஜார்ஜியா வோல் ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா டீமுக்காண்டி ஓப்பனிங் இறங்குவாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒன்றன் இறங்கியிருக்காங்க ஜார்ஜியா வோல். ஸ்மிருதி மந்தானா தொண்ணூறு ரனுக்கு போயிட்டாங்க. இப்போ ஒரு ஃபோர் அடித்து தொண்ணூறு ரன்னாக மாற்றிட்டாங்க அவங்களோட ஸ்கோரை. மில்க் குடிக்கிறேங்க. Four. Okay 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 Mukesh. Coffee குடிக்க வரியாடா? பால் குடிக்க வரியா? கேப் இந்த ஓவர் அவங்களோட நாலாவது ஓவரை கேப் போடுறாங்க. இது வரைக்கும் கேப் பதிமூணு ரன் மட்டும்தான் விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஓவரில் எத்தனை ரன் விட்டு கொடுக்க போகிறாங்க? இப்போயே ரெண்டு ஃபோர் ரெண்டு ஃபோர் அடிச்சிட்டாங்க. இப்போயே அவங்களோட ஒரு ரெண்டாவது பந்தில் ரெண்டு ஃபோர் அடிச்சிட்டாங்க. இருபத்தி ரெண்டு ப பந்துக்கு பதினாறு ரன்கள் மட்டும்தான் தேவைப்படுது. சுப்தி சுப்தி மந்தானா சதம் போட போகிறாங்க. அவங்களுக்கு ஆறு ரன் அடித்தா போதும், சதம் போட்டுருவாங்க. இன்னைக்கு ஆர்சிபி அவங்களோட நாலாவது வெற்றியை பதிச்சு அசைக்க முடியாமல் பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துலையே நீடிப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக நினைக்கிறேன் ஆர்சிபி இந்த மேட்சை ஜெயிக்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா சும்தி சும்தி வந்தாங்கன்னா கேப்டன் கேப்டன்சி நான் ஆடிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிட்டேங்க இந்த இந்த மேட்சை பார்க்காம நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் நான் லாஸ்ட்டாக வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆர்சிபி மேட்ச்னால் மொதல் பால்லேருந்தே பார்க்கறது தான் என் பழக்கமே.
Okay Mukesh, okay Mukesh. ஆ charge லேட்டாக சார்ஜ் போடாமல் சார்ஜ் லேட்டாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஐயோ இப்போ லேட் ஆயிருமே. ஸோ லேட்டாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஆன் பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சிருமோ? முகேஷ் என்ன நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வா. ஒரு இருபது நிமிஷம் ஆனதான் முகேஷ் கொஞ்சம் பேர் பேர் வந்து பார்க்குறாங்க லைவை. இன்றைக்கி லைவை மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் வேலையாகி போச்சு கடையில். யாராச்சும் ஆன்லைனில் வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏ வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியுதா இல்லையாடா? நோ நான் சொல்கிறேன் மேட்ச். ஓகே ஓகே சொல்கிறா. பதினெட்டு பந்துக்கு பன்னெண்டு பால், ப பதினெட்டு பாலில் பன்னெண்டு ரன் அடிக்கணுமா? ஓகே அடிச்சிடறாங்க கண்டிப்பாக. ஆர்சிபி இந்த மேட்ச் ஜெயிக்க தான் போகிறாங்க. ம மந்தனாவோட சதத்தை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேனே நான். மந்தனா சதம் அடிக்க போகிறாங்க. என் லேப்டாப் ஆஃப் ஆயிடுச்சு. நூற்றி five eighteen balls twelve runs. Okay okay சீக்கிரம் லேப்டாப் ஆன் பண்ணணுமே, மேட்ச் முடிஞ்சிருமே. என்னடா பண்ணுறது இப்போ? ஃபுல் சார்ஜ் போடாமல் விட்டேங்க, லேட்டாக ஆஃப் ஆயிடுச்சு.
உளுந்து வேக உளுந்து வேக போயிருக்கேன்.
மந்தானா சதம் சதம் போட்டாங்களா? ஏ சு கொஞ்சம் சுமாராக தானே தெரியுது வீடியோ. விக்கெட்டா? யாரா விக்கெட்டு? யார் விக்கெட்டானா? மந்தனா அவுட்டா? சதம் போடலையா? ஓ என்னடா சொல்ற, சதம் போடாமல் அவுட் ஆயிட்டாங்களா? அவங்க இன்னும் டபிள்யூபிஎல்ல சதமே போட்டது இல்லையே.
தொண்ணூத்தாறு அவுட்டா? Bad luck Mandhana, bad luck Mandhana. உங்களோட கல்யாணமும் நின்று போச்சு. இந்த மேட்சில் சதம் போட முடியாமையும் போயிடுச்சே. ஓகே ஓகேடா. அடுத்து யார் இறங்குவா? இன்னொரு விக்கெட்டா? நந்தினி சர்மா விக்கெட்டா? ரிச்சா கோஸ் அவங்க அவங்களோட அதிரடியை காட்டி இந்த மேட்சை முடிச்சு வைக்க போறாங்க காய்ஸ். ரிச்சா கோஸ் இந்த மேட்சை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டனமா, பார்க்க முடியாத பாவி ஆயிட்டனே. நோ நோ, ரெண்டு தான். இன்னும் எத்தனை பந்துடா இருக்கு மிச்சம்? ஒரு ஓவர் இருக்குமா? ரெண்டு ஓவரா? பன்னெண்டு பால் இருக்குமா? பதினாறு பாலுக்கு பத்து ரன் அடிக்க அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. இந்த தடவை ஆர்சிபி அவங்களோட டீமை சூப்பராக பில்ட் பண்ணி எடுத்திருக்காங்க ஆக்ஷனில். இந்த ஆர்சிபி டீமை அடிக்க முடியாது போல், அந்த மாதிரி ஒரு டீமை எடுத்து வச்சுருக்காங்க. இந்த தடவை ஆர்சிபி கப் அடிக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நம்ம ஆர்சிபி கப் அடிக்கணும்னா ஒரே ஒருத்தன் மட்டும்தான் குறுக்கால வருவான், எம்ஐ. எம்ஐக்கு ஆர்சிபிக்கும் ஃபைனல் இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். பதினாறு பால் பத்து ரன் அடிக்கணுமா? Seventeen point two white ball check check பண்ணுறாங்களா? கொஞ்சம் டைம் எடுத்து செக் பண்ணுங்க, நான் அதுக்குள்ளே வந்துடுறேன். செக் பண்ணிட்டே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் எடுத்து செக் பண்ணட்டும். இங்கே ஒரு லைட், அங்கே ஒரு லைட்.
ஓ லேட்டாக அப்டேட் வேறு ஆகுது இந்த நேரத்தில். நான் ஹைலைட்ஸ் தான் பார்க்கணுமா என்ன? நீ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து திருப்பி இந்த மேட்சை ஃபஸ்ட்லேருந்து பார்ப்பேன். ஒயிட் தான் கன்ஃபார்ம். Super super. யாராச்சும் live வந்தால் நம்ம live live வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நமக்கு செம்ம பூஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஜஸ்ட்டு நம்மளோட வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களோட பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஃபோரா? சூப்பர்ரா. பதினஞ்சு பால் ஆறு ரன் தான் தேவையா? ஆர்சிபி இந்த மேட்சை கன்ஃபார்மாக ஜெயிக்க போகுது காய்ஸ். ஆர்சிபி உங்களுக்கு பிடிச்சா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். பதினாலு பாலுக்கு அஞ்சு ரன்னா? நான் நான் ஆன் பண்ணுறதுக்குள்ளே மேட்சே முடிஞ்சிரும் போலடா. இங்கே இந்த மேட்சை பார்க்க முடியாத பாவி ஆகிட்டனே பாவி ஆகிட்டனே. ரொம்ப ஸ்லோவாக இருக்குடா என் லேப்டாப்பு. வேறு லேப்டாப் வாங்கணும். இந்த இடத்துல மறைக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைட் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. மேட்சே முடிய போகுது. இப்போ தான் எனக்கு ஆனே ஆகுது. ம் முடிஞ்சு போச்சு. லாஸ்ட்டு வின்னிங் ஷாட்டாச்சும் பார்க்க முடியுமா என்னால்? இன்னைக்கு மதியம் ஒரு லைவ் போட்டேன். அந்த லைவுக்கும் இந்த லைவுக்கும் ஈக்குவல் ஆயிடுச்சா? நாளைக்கு கண்டிப்பாக ஒம்பதரைக்கு வந்து நான் live ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. இன்றைக்கி தாங்க எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக ஒம்பதரைக்கு live ஆன் பண்ணிடுவேன். பன்னெண்டு பாலுக்கு மூணு ரன் மட்டும்தானா? இந்த ஓவர்லேயே முடிச்சிருவாங்களே. ஒரு பந்துலேயே முடிச்சு முடிஞ்சிடும் மேட்ச்சு. ஃபோர் அடித்து ரிச் ரிச்சா கோஸ் இந்த மேட்சை முடிச்சு வைப்பாங்க.
ஜியோ ஹாட்ஸ்டாரில் கண்டு மகிழுங்கள். பதினோரு பாலுக்கு ரெண்டு ரன் தான் அடிக்கணுமா? மந்தானா மந்தானா எங்களோட ஸ்மிருதி மந்தானா, அழகான பொண்ணுடா மந்தானா. ஃபோர் முடிஞ்ச மேட்ச் முடிஞ்சா? மேட்சே முடிஞ்சாடா? ஃபினிஷ்.
இங்கத்தான் அப்பட
ஜார்ஜியாவோட இந்த மேட்சை ஃபோர் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ லாஸ்ட் பால் அடிக்கும் போது எனக்கு வந்துருச்சு பாரு. ஜார்ஜியா ஓல் சூப்பர்மா. ஆர்சிபி இந்த மேட்ச் ஜெயிச்சு நாலுக்கு நாலு மேட்ச் ஜெயிச்சு டேபிள் டாப்பராக மாறினது மட்டும் இல்லாமல் அந் ஒன்றாவது இடத்த ஸ்லாட் பண்ணிட்டாங்க. ஆணி போட்டு அடிச்சிட்டாங்க ஒன்றாவது இடத்த. ஒன்றாவது இடத்த ஆணி போட்டு அடித்து உக்காந்துட்டாங்க. எந்திரிக்கவே முடியாது ஆர்சிபியால். ஒன்றாவது இடம் ஆர்சிபி மட்டும்தான் இனிமே. ஆர்சிபி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி. ஜார்ஜியா அழகாக தான் இருக்கா. ஆர்சிபியில் இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் அழகாக இருந்தா பசங்க என்னங்க பண்ணுறது? நான் பசங்களை பார்ப்பேனா இல்லை பொண்ணுங்க மேட்சை விழுந்து விழுந்து பார்ப்பேனா? ஆர்சிபியில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரகங்க. இன்னைக்கு மதியம் நடந்த மேட்சில் எம்ஐக்கு சரியான அடி. யூபி வாரியர்ஸ் திருப்பியும் யூபி வாரியர்ஸ் எம்ஐயை திருப்பியும் வச்சு செஞ்சுட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு தோல்வியை எம்ஐ சந்திச்சிருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தோல்வியை யூபி வாரியர்ஸ் எம்ஐக்கு கொடுத்துட்டாங்க.
டெல்லி கேபிட்டல் இந்த மேட்சை தோத்ததால் ஃபிஃப்த்து இடத்துல தான் இருப்பாங்க. இன்றைக்கி யூபி வாரியர்ஸ் மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. மதியம் நடந்த மேட்சை அவங்க ஃபோர்த்து பிளேஸை பிடிச்ச பிடிச்சிருப்பாங்க. டெல்லி கேபிட்டல் ஃபிஃப்த்து பிளேஸில் தான் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு பிளேயர் ஆஃப் the match மந்தானாவுக்கு தான் கொடுப்பாங்க. தேங்க்யூங்க. யாரோ இன்னொரு லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ண உங்களுக்கு என்னோட நன்றிகள். யாராச்சும் live ல வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் லட்சுமி நாராயணன் மந்தானா தான், பட் ஹண்ட்ரட் மிஸ். ஆமாம், ஹண்ட்ரட் மிஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் டபிள்யூபிஎல்ல யாருமே சதம் போட்டது இல்லை. இல்லை லட்சுமி? தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா இல்லை. என்ன அதிர்ஷ்டமோ, மந்தானா போட்டிருக்கலாம், நீ சதம் மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, அடுத்த மேட்ச்சில் சதம் போடுவாங்கன்னு நம்புவோம். ம் நம்ம சோஃபி டிவைன் தானே எடுத்தாங்க நைன்டி நைன். இப்போ யூபி இப்போ குஜராத் ஜெயின்ஸுக்கு விளாட்றாங்க சோஃபி டிவைன். தொடர்ச்சியாக அதிக வெற்றிகள் Royal Challenger Bengaluru five times. இப்போ போன வருஷமும் அஞ்சு தடவை தொடர்ச்சியாக அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு தடவை தொடர்ச்சியாக ஜெயிச்சிருக்காங்க. திருப்பி மும்பை இந்தியன்ஸ். டெல்லி கேபிட்டல் நாலு மேட்ச் தொடர்ச்சியாக ஜெயிச்சிருக்காங்க. ஓப்பனிங் பேட்டிங் கிடைச்சா எஸ். ஆர்சிபி நாலு மேட்ச் விளாண்டு நாலுமே வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிளில் எட்டு பாயிண்ட் எடுத்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க R C B. Royal Challenger Bengaluru. Mumbai Indians அஞ்சில் ரெண்டு தான் வின் பண்ணியிருக்காங்க, மூணு மேட்ச் லாஸ் பண்ணியிருக்காங்க. இதனால அவங்களோட பாயிண்ட்ஸ் நாலு தான். நாலு பாயிண்ட்ஸ் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. எப்படி நான் நாலு பாயிண்ட்ஸ் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்கன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரன் ரேட்டில் கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருக்காங்க. அதனால அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இல்லைன்னா குஜராத் ஜெயின்ஸ் கூட ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கும். இப்போதைக்கு சேஃப் பிளேஸில் இருக்கிறது ஆர்சிபி. நம்மளோட ஆர்சிபி மட்டும்தான் இப்போதைக்கு சேஃப் பிளேஸில் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சா கூட ஃபஸ்ட்டு பிளேஸை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
கேப் கேப்புக்கு ஏன் இவ்வளோ பெரிய வாய் கொடுத்துருக்கேன்? கத்துறா. அப்புறம் மந்தனா செஞ்சு விட்டாரா கேப்பு? நம்ம ஆர்சிபி டீமில் எல்லிஸ் பெரி இல்லைன்னா கூட இப்போ டீமு செம்மையாக இருக்குது. எல்லிஸ் பெரியும் வந்தாங்கன்னா ஆர்சிபி அடிச்சுக்க வேறு டீம் இல்லை, அந்த மாதிரி ஆயிரும். ஓகேங்க, நாளைக்கு டபிள்யூபிஎல்ல என்ன மேட்ச்னு பார்த்துட்டு நாளைக்கு ஒம்பதரைக்கு செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கும் போது நான் live ஆரம்பிப்பேன். அந்த லைவில் வந்து ஜாயின் ஜாயின் பண்ணிக்கிங்க, நாம் கண்டினியூவாக பேசலாம். பாய். இப்போ நான் இந்த லைவை எண்ட் பண்ணுறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்ங்க.